எப்பவும் போல் டாக்ஸ் வெளியே பிடிச்சி விடுறதுக்கு போயிருந்தேன். அப்போ என்னடா கல் பால் எதுவும் போட்டுறாதீங்கடா விண்டோலன்னு சொன்னால், இல்லைக்கா நாங்கள் வந்து மீன் செய் சமைக்க போகிறோம், வீடியோ எடுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, வெயில் வேறு நான் அதிகமாக போகக்கூடாதுங்க ஸ்கின் அலர்ஜிக்கு. ஸோ கொடையை பிடிச்சிட்டு கிளம்பிட்டேன். அடிக்கிற வெயிலில் நிற்கவே முடியல. ஆனால் இவ்வளோ ஆசையாக பண்ணுறானுங்களே, எதுலடா மீனை சமைப்பீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லைக்கா நாங்கள் வந்து அப்போ எப்படியோ பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னான். பாவமாக இருக்குன்னு சொல்லிட்டு பாபிக்யூ பண்ணுற அந்த ஸ்டிக் வீட்டில் இருந்துச்சு. சரி குக் பண்ணிவிட்டு கொடுங்கடா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்தேன் நான், பாவமாக இருக்குன்ட்டு. அப்புறம் ஒரு ஃபிஷ் ஃப்ரை மசாலாவும் கொடுத்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தேங்க.
இதை கட் பண்ணின்னு வச்சுக்கோ, அந்த ஃபிஷ்ஷை க்ளீன் பண்ணிவிட்டு இதை கொட்டினா அப்படியே ஃபிஷ் ஃப்ரை பண்ணிக்கலாம்.
அந்த இடத்துல அறுத்துட்டு உள்ள இங்கே வண்டி காணோம், இங்கே வண்டி காணோம், டக்கு டக்குன்னு பண்ணிடலாம்.
ம் ஆ ஏய் குச்சி அதில் கண்ணில் குத்திடாதீங்கடா, கொடுங்க க்ளீன் பண்ணிட்டு கொடுங்க, அப்புறம் கொடுக்குறேன் இதை.
சரி இந்தாங்க, க்ளீன் பண்ணலடா டேய், வாங்கடா.
ஆ முதல்ல க்ளீன் பண்ணுங்க.
என்ன நான் போய் தட்டு எடுத்து வந்துடலாம்டா.
இருக்கீங்க நீங்க?
தட்டு கழுவிட்டு பொடி கப்பனி கப்பனி
போய் மீன்
பார்த்துட்ருக்க நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கன்னு தெரியல, பட் என் மனசில் பட்டது, நான் பார்த்த ஸ்டூடெண்ட்ஸ் மெட்ரிகுலேஷன் ஸ்டூடெண்ட்ஸில் இருந்த அந்த ஒரு மெச்சூரிட்டி, அந்த டூ கே கிட்ஸுங்கிற அந்த வைப் வந்து இவங்கக்கிட்ட சுத்தமாக இல்லை. அவ்வளோ ஒரு குழந்தைத்தன்மை இருந்துச்சு. எனக்கு என்னோட சைல்ட்ஹுட் டேஸ் தான் ஞாபகம் வந்துச்சு. நான் வீட்டுக்கு பக்கத்தில் இப்படிலாம் சமைச்சுலாம் நாங்கள் வந்து ப்ராக்டிஸ்லாம் பண்ணியிருக்கோம். ஸோ எனக்கு அதுதான் ஞாபகம் வந்துச்சு. உண்மையிலே மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு.
மீன் எங்கடா இருந்து பிடிச்சிங்க?
மீன் ஆத்துல இருந்து ஆத்துல இதுல வாங்குறாங்க.
ஆ ஆத்துல இருந்து பிடிச்சியா? நீங்களே பிடிச்சிங்களாடா? எப்படிடா?
நாங்க பிடிக்கல, சும்மா சொன்னாங்க.
ஆ
எங்க தாத்தா
இதோ இவங்க தாத்தா இருக்காங்கல்ல,
ஆ தாத்தா பிடிச்சி கொடுத்தாங்களா?
ஆத்துல போய் குடிச்சு சொன்னாங்க. ம் எங்களுக்கு கீழ வச்சு கட் பண்ணு.
யாருக்கு தெரியுமா? நாளைக்கே குடு.
புடிச்சிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு இங்க பண்ணு, இந்தா பண்றா குடு.
வெட்டு வெட்டுங்க. ஏ ரெடி ஆகலாம்.
அக்கா வேணுமாக்கா அந்த மீன் உங்களுக்கு?
வேணாண்டா
வேணுமா?
சின்னது
வேணாண்டா, எனக்கு வேணாண்டா, நீங்களே செய்யுங்கடா.
ஏக்கா நாங்க சமைச்சு எடுத்து புடிங்கடா மீன்.
நான் மீன் சாப்பிட மாட்டேன்டா.
அந்த வாழைப்பொடி நானும் தான் சாப்பிட மாட்டேன்.
நில்லு நில்லு.
இவங்களை பார்க்கும்போது சின்ன வயசில் எனக்கு குக்கிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். ஆனால் இப்படி மீனெல்லாம் பிடிச்சி கிடையாது. ரைஸ் போட்டு புளி சாதம் பண்ணி பருப்பு சாதம் பண்ணி அப்படி பா பானை இருக்கும்ல, மண்பானை, அந்த மாதிரி நாங்கள் வாங்கி சமைச்சிருக்கிறோம் மினியேச்சர் குக்கிங். அந்த ஞாபகம் தான் வந்துச்சு. நான், சங்கீதா, சரண்யா, பக்கத்து வீட்டு பொண்ணுங்க ஒரு ரெண்டு மூணு நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்துட்டு எல்லோரும் என்னோட சின்ன சின்ன பசங்க. ஸோ நான் தான் வந்து அதில் பெரிய பொண்ணு. ஸோ எல்லோரும் சேர்ந்துட்டு சமைப்போம். எனக்கு ஞாபகம் வந்துச்சு. கட் பண்ண ரொம்ப கஷ்டப்படுறாங்களேன்னு சொல்லிட்டு சிசர் கொண்டு போய் கொடுத்து கட் பண்ணியும் சொல்லி கொடுத்தேன்.
ஏய் இங்க பாருங்க, கொண்டாடா, ஈஸிடா இது.
இதை விட குட்டி மீன் நம்ம காலை வச்சா உங்களுக்கு ரொம்ப குட்டி.
இரு நான் சொல்கிறேன். இரு அம்மா, இருடா, எனக்கு வேற வெயில்.
வெட்டி காமிங்க எப்படின்னு. குட்டிமாக்கா உடை தாங்கா.
புரியுதா?
புரியுதுக்கா?
ஏய் ஏய், மீனை வெட்டாம அழுங்காம வெட்டுங்க. அழுங்காமடா, கையை வெட்டிடாதடா.
நான் கத்திக்கடா. ஆ வரல. அண்ணா, நாங்க மீன் வறுவல் செய்யறோம்.
நான் மீன்
நான் யூடியூப் செய்யறேன். யூடியூப் பாட்டு, வீடியோ பாட்டு.
சூப்பர், ஈஸியா இருக்குல்ல? ஆ, இந்த மாதிரி எல்லா மீனையும் வெட்டு.
ஆனா செதில் எடுக்கிறது மட்டும்
செதில் எடுக்கிறது கத்தியில தான் எடுக்கணும்.
நான் செதில் எடுக்கிறேன்.
ஆ, அந்த தலையுமே இதுல வெட்டலாம்டா.
ஒவ்வொரு யூடியூப் சேனல்
ஆ, வெட்டு வெட்டு, தலையை வெட்டு.
டேய் தலையை கொடு. ஏய் கொண்டடா, நான் செதில் எடுக்கிறேன்டா.
டேய் நாங்க மீன்ல ஏதோ அவங்க வீட்ல இருந்து எடுத்தாங்க தெரியுமா?
நோ யார் சொல்றது தானா நானா சொல்றேன். டேய் நான் செதில் எடுப்பேன்.
ஆ, தலை வயித்துல குடல் எடுக்கிறதுக்கு லைட்டா வயித்தை வெட்டி விட்டு ஆ, எடு.
டேய் டேய் சால நான் தானே செதில் எடுப்பேன். ஹாய் காய்ஸ், சொல்லு சொல்லு
சொல்லு சொல்றா, இன்னைக்கு என்ன பண்ண போற?
ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம மீன் வெட்ட போறோம்.
ஆ, மீனை வெட்டி வறுக்க போறது இல்லையா?
வாங்க எப்படி வெட்டுறதுன்னு பார்க்கலாம். ஓகே, வறுக்க போது சாப்பிட்டு பார்க்க போறோம். எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம் காய்ஸ்.
பார்த்தலாம். ஓகே.
இப்போ எங்க இந்திரஜித் அண்ணன் ஒரு அண்ணன் வெட்டிக்கிட்டு இருக்காங்க.
ம், ஒரு இந்திரஜித்தா. ஒவ்வொருத்தர் பேர் சொல்லு.
டேய்
டேய் நான் செதில் எடுக்கிறேன்டா.
சரவணன் ஒரு அண்ணன் கட் பண்ணிட்டு இருக்காங்க.
அடேய் செதில் எடுக்கிறது இதுல தான்டா இருக்கு.
அதுல இன்னொரு பையன் சும்மா நின்று இருக்கான்.
எங்கடா அதுல போய் போடே.
ஸ்ரீஜித்னு ஒரு பையன் கத்தி வச்சுட்டு இருக்கான்.
ஆ,
சக்திவேலு வாச்சை கட்டிட்டு வந்து கெத்த போட்டிருக்கானுங்க.
நான் வெட்டி
யார்? சக்திவேலு.
சக்திவேலு இவங்க பிரணீத் வாய்
ஓ, வாட்சோட கெத்து.
அடே குடுறா குடுடா.
கரு கட்டக்கரைன்னு வந்துட்டு இருக்கானுங்க. கெத்த போடுறானுங்க.
ஆனா அவன் தான்டா ஹீரோ, கண்டென்ட்டோட ஹீரோ அவன் தான்டா.
டேய் நான் செதில் எடுக்கிறேன்டா. அவன் அவனாவது ஹீரோ ஆகுது.
அவன் தான் ஹீரோ பாரு.
மீனே சாப்பிட மாட்டேங்கிறான்.
அஞ்சு மீன் அஞ்சு மீன் இருந்துச்சு.
நான் செதில் எடுக்கிறேன்டா.
சரி, நம்மளே ஆடியன்ஸே சரி ஓட் போட்டு அஞ்சு பேர்த்துல யாருன்னு இல்ல?
ஆறு மீன் இருந்துச்சு. ஒரு மீனை கட் பண்ணியாச்சு. ஒரு மீனை வெட்டி
நான் சாப்பிட மாட்டேன், இவங்க தான் சாப்பிடுவாங்க.
சாப்பிட மாட்டியா?
ஆ நான் மொட்டையா அடிக்கணும்.
ஏன்டா மொட்டை அடிக்கணுமா?
ஆனா
ஓ, கோயிலுக்கு போறியா?
நான் உங்களுக்கு ஹெல்ப் தான் பண்ண வந்திருக்கேன். ஆமா நாளைக்கு அதான் உங்களுக்கு ஹெல்ப் தான் பண்ண வந்திருக்கேன்.
சே, அப்படியா? ஓ சரி சரி.
பிரணீத் மாப்பிள்ளை மொட்டை அடிக்க போறாரு. அதனால சாப்பிட மாட்டாரு. ஆமா, திருச்செந்தூர் மொட்டைன்னு நினைக்கிறேன்.
அப்படியாடா, திருச்செந்தூர் மொட்டையா? அப்புறம்
சத்தி சும்மா வெட்டிக்கு வந்து சாப்பிட்டு போலாம் நின்னுட்டு இருக்காரு.
ஹெல்ப்லாம் பண்ண மாட்டாரு.
அவன் ஒண்ணுமே ஹெல்ப் பண்ண மாட்டான்.
யார்? சத்தி இவரு ஹெல்ப் பண்ண மாட்டா?
நானா சும்மா இவன் நிக்கிறாரு பாத்து.
ஆமாண்டா, அப்படிலேருந்து ஒரு வேலையும் இவன் செய்யலடா.
நானும் கவருக்குள்ள மீன் தூக்கி போடுறது, கவர்ல வெளியே வைக்கிறது,
ஆ, சொல்ல போனா நீ தான் சாப்பிடவே போறது இல்லடா, நீ தான் எல்லா வேலையும் செய்யற.
மீன் யார் எடுத்துட்டு வந்தா?
எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணு. நானும்
அவன் தான் மீன் கொண்டு வந்தான்.
அது அதுல் மீன்
நான் தான் மீன் கொண்டு வந்தேன்.
நீயா?
எடுத்துட்டு வந்திருக்காரு. கெத்த போடுறாரு. இதுல
புடிச்சிட்டு வந்தாரு. இந்தாடா இந்த மீன் சேர்த்து வச்சுடா.
இங்க ஒரு மீன் வாயை திறந்துட்டு இருக்கு.
இங்க எங்கடா பக்கத்துல வாய்க்கால் ஏதாவது இருக்காடா?
ஆமா அம்பராமலையத்துல புடிச்சிட்டு வந்தாங்க.
எங்கடா? ஓ அங்கயா? அம்பராம்பாளையம் தூரமாச்சேடா.
நல்லா கவனிச்சிங்களா, அந்த பிளாக் டிஷர்ட் போட்ட பையன் ஒரு யூடியூபர் மாதிரி எப்படி vlogging பண்ணான்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஒவ்வொரு குழந்தைக்கும் ஹிடன் டேலண்ட் இருக்குங்க. அவங்களோட பேசி இன்ட்ராக்ட் பண்ணும் போது நம்மளும் அதை கண்டுபிடிக்கலாம். அவங்களையும் என்கரேஜ் பண்ணோன்னா கண்டிப்பாக நம்ம ஒன்றும் பண்ண வேண்டாம், என்கரேஜ் மட்டும் பண்ணோன்னா அவங்க ஒரு இதில் வந்து பெஸ்ட்டாக வருவாங்க. எனக்கு இந்த குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
தொடர்ந்து அவங்க கூடயே இருக்கணும் போல் இருந்துச்சு. பட் எங்கள் அம்மா என்ன நீ சின்ன குழந்தையா, குழந்தைங்களோட என்ன பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டாங்க. ஸோ அம்மா இருமா இந்த ஃபிஷ் மட்டும் கட் பண்ணி கொடுத்துட்றேன், பாவம் குழந்தைங்க கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு ஃபிஷ்ஷை கட் பண்ணி கொடுத்துட்டு அந்த ஸ்ட்ரூவர் மசாலா பொடியெலாம் உங்கள்கிட்டயே கொடுத்துட்டு நான் வந்து உள்ளே போயிட்டேன். சரி நீங்கள் விளையாடுங்கடா, ஏன்னா சன்லைட் வேறு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு, எனக்கு வேறு அலர்ஜி சேராதுன்னு சொல்லிட்டு நான் உள்ளே போயிட்டேன். அப்புறம் ஈவினிங்காக பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டிலேருந்து வேஸ்ட் கம்பி கட் பண்ணி எடுத்தது பில்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரில்லுன்னு சொல்லுவாங்கள்ல சைட்லலாம் இருக்கும், அது நிறைய இருந்துச்சு. ஸோ அதை வச்சு என்னோடய தம்பி வந்து இப்படி ஒரு அழகான ஸ்டாண்ட் மாதிரி பண்ணிட்டாங்க. இன்னும் நிறைய ஒர்க்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அறிவு வேணும்ல, அவங்க என்னென்ன பண்ணுறேன்னு சொன்னால் கூட புரிஞ்சுக்கிற அளவுக்கு எனக்கு கெப்பாசிட்டி இல்லை. ஸோ டீ வச்சு எடுத்துகிட்டு வந்திருந்தோம். சரி அவங்க டீ குடிக்கணும்ல, அதனால் அப்படியே போய் அதை பார்த்துட்டு டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவும் வந்திருந்தாங்க. எங்கள் அம்மா வந்து சும்மாவே இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் அவங்க கொஞ்சம் எனர்ஜியாக இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க் பண்ணுவாங்க, அந்த மாதிரி தான். சரி டீ ஊற்றி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா டீ ஊற்றி கொடுத்துருந்தாங்க. சரிம்மா நீ உட்காந்து ஊற்றி கொடு, நான் எல்லாத்துக்கும் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு டீ எல்லாத்துக்கும் வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் நானும் நல்ல ஒரு கப் டீ வாங்கி அந்த கிளா அந்த சுச்சுவேஷன் அப்படியே என்ஜாய் பண்ணி காற்றெல்லாம் குடிச்சிட்டு இருந்தேன். குடிக்கும் போது ஒன்று கவனித்தேன், எங்கள் அம்மா நாய்க்குட்டிக்கு பிஸ்கெட் கொடுத்துட்டு தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு கப்பில் ரெண்டு பேர்த்துக்கும் தனித்தனியாக தண்ணி ஊற்றி வச்சுருக்காங்க பாருங்கள். நாய் வாங்கினது என்னமோ நாங்கள் தாங்க, ஆனால் அது ரொம்ப கேர் பண்ணி செல்லம் கொடுத்து அவங்களுக்கு தேவையானதெல்லாம் பண்ணுறது எங்கள் அம்மா தான். எங்கள் அம்மாவோட தான் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப அட்டாச்சு. இந்த மாதிரி அனுபவம் உங்கள் வீட்லேயும் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.